கெட்ட நேரம் அவனுக்கு இல்லைடா, எனக்குத்தான். கோச்சா, இனிமே உங்களுக்கு எப்பவுமே நல்ல நேரம் தான் கோச்சா. ஆமாம் ஆமாம், அடி வாங்கிறதுக்கு நல்ல நாள் தான். எனக்கு நல்ல நாள் தான். எனக்கு பதில் நீங்களே போய் அவனை அடிச்சிட்டு வாங்க. கோச்சா இருக்கையில் கொசு பறக்கலாமா? நல்லா பேச கற்று வச்சிருக்கானுங்க. ஆமாம், ஓசியிலேயே தின்றாங்கல்ல, அதான் இவனுங்களோட இந்த பேச்சு தான் என்ன கோச்சாவா ஆக்கி படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. என்ன கோச்சா யோசனை? டேய், கோச்சா எப்பவுமே அவங்க இடத்துக்கு தானே போய் அடிக்கிறாரு. ஒருவேளை இந்த வாட்டி இங்கே வர சொல்லலாமான்னு யோசிச்சாலும் யோசிச்சுட்டு இருப்பாரு. ஆஹா, கௌரவமாக நாம் அவங்க இடத்துக்கு போய் அடி வாங்குறது இவனுங்க கெடுத்துருவாங்க போல இருக்கே. டேய், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் யோசிக்கலடா. வேற என்னதான் கொஞ்சம் யோசிச்சிங்க? ஏண்டா யோசிக்கிறது எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா என்ன? சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்ல கோச்சா. அது வந்து நான் சொல்கிறேன். டேய், யாரா அது? எங்கள் தலைவனை எங்கள் இடத்துக்கே வந்து நீ சந்திக்கணும் கோச்சா. ஏண்டா கையோட ஆளை கூட்டிட்டு வந்துட்டு தகவல் வந்திருக்கு நான் சொல்கிறேன். கோச்சா, இவன் எப்படி இங்கே வந்தான்னு எனக்கு தெரியாது கோச்சா. ஆஹா, அட்ரஸே தெரியாமல் ஆளை கண்டுபிடிச்சி வந்துட்டாங்களே ஐயா. ஆஹா, கொஞ்சம் தள்ளி போடலான்னு நினச்சா கூடவே வந்திருக்கானே ஐயா. ஆமாம், உங்கள் தலைவன் யார், அவர் எப்படி, அந்த டீட்டெயிலாம் கொஞ்சம் சொல்லு. ஏய், மரியாதையாக இப்போ வர்றியா இல்லை அடித்து அள்ளி போட்டுட்டு போகட்டுமா? ஆஹா, இவன் பேசுகிறத பார்த்தா ஒருவேளை இவன் தான் தலைவனாக இருப்பானோ? இங்கே பாருப்பா, எனக்கு 2-3 கமிட்மெண்ட் இருக்குது. அதை முடிச்சிட்டு தான் உங்கள் தலைவனை வந்து பார்க்க முடியும். நமக்கு தான் ஒரு மாதத்துக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாதே கோச்சா. ஆஹா, எவ்வளோ அழகாக நம்மளை போட்டு கொடுக்குறாங்க. ம், ஏய்யா, என்ன அடிக்கிறதுக்கு அப்படி என்னையா உங்கள் தலைவனுக்கு அவசரம்? ஆ, எங்கள் கோச்சா இப்படி தான் கேட்பார். ஆனால் அங்கே வந்தால் உங்கள் தலைவனை தூக்கி போட்டு மிதிச்சிருவார். டேய், நான் எப்படா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொன்னேன்? வாயை வச்சுட்டு சும்மா இருடா. ஏற்கனவே அவன் அடித்து அள்ளி போட்டு போகட்டுமான்னு கேட்குறான். அவன்கிட்ட நீ போட்டு கொடுக்குறியா? கோச்சா, நம்ம கெத்தை எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது கோச்சா. ஏய், உன் கெத்தை என் தலைவன்கிட்ட வந்து காட்டு. ஆஹா, உளவு பார்க்க வந்தவன் சும்மா இருந்தாலும் இவனுங்க உளறிக்கிட்டே இருக்கானுங்களே ஐயா. தம்பி, இவனுங்க சொல்கிறதெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்காத. ஆமாம். ஏய், என் பொறுமையை சோதிக்காம இப்போ வரப்போறியா இல்லையா? என்ன கோச்சா அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நாலு தட்டு தட்டு கோச்சா. டியூ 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 டியூ. ஏமா எப்பா ஏமா எப்பா. ஏய், நாலு தட்டு தட்டிட்டேன், போதுமா? என்ன கோச்சா உங்கள் மேலேயே கை வச்சிட்டான், நீங்கள் சும்மா இருக்கீங்க?
டியூ டியூ ஏம்மா எப்பா, கமிட்மெண்ட் முடிகிற வரைக்கும் கம்முன்னு இரு, புரியுதா? ஆஹா, என்ன அடி, நாலே அடியில் நரம்பெல்லாம் அருந்திருக்கும் போல இருக்கு ஐயா. ம், இவனே இந்த அடி அடிக்கிறான், அப்போ இவன் தலைவன் என்ன அடி அடிப்பான்? ம் தம்பி, போனா போகுதுன்னு இந்த நாலு அடியை நான் கணக்கில் எடுத்துக்கல, அங்கே வந்து பார்த்துக்கிறேன், போதுமா? இப்போ நீ கிளம்பல, இங்கேயே உன்னை வெட்டி போட்டுருவேன். ஆஹா, இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணா நிஜமாவே வெட்டிடுவான் போல இருக்கு ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.